வந்தே மாதரம். கார்கே, சோனியா கட்சியின் தலைவர் கார்கே மம்தாவுக்கு வேண்டுகோள் விடுறாரு, யாத்திரைக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், மம்தாவுக்கு கார்கே வேண்டுகோள் அப்படின்ட்டு. நீங்கள் எங்கடா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? என்னத்தான் பாதுகாப்பு கொடுக்குறது? ராஜீவ்காந்திக்கு ஸ்ரீபெரும்புதூர் எப்படி பாதுகாப்பு கொடுத்தீங்க? எப்படி சார் பாதுகாப்பு கொடுத்தீங்க? சரி, பாதுகாப்பு தான் கொடுக்கல. மரகத சந்திரசேகர், அதாவது மரகத சந்திரசேகர் மார்க்கெட் ஆழ்வா, அந்த கதையெல்லாம் சொன்னால் மிகப்பெரிய கதை ஆகிடும். அங்கே நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் உங்கள் பூனைப்படை, கருப்பு படை, உங்கள் புலிப்படை எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ராகுலுக்கு பாதுகாப்பாக அவர் சுற்றி வாங்க. ராகுலுக்கு பாதுகாப்பாக அவர் சுற்றி வாங்க. அப்போ தான் அவருக்கு எதாவது ஆகாமல் உங்களால் காப்பாற்ற முடியும். ம மம்தா ப காப்பி இது பாதுகாப்பு கொடுப்பாங்க, அவங்க காப்பு கொடுத்தாலும் நினைக்காதுங்க. நீங்கள் உங்கள் படை, உங்கள் எவ்வளோ எப்பேற்பட்ட படம் இருக்குது, அந்த காலத்தில் சுதந்திரம் வாங்குறதுக்காக நீங்கள் என்ன பாடுபட்டீங்க? அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் உடனடியாக கிளம்பி அஸ்ஸாமில் அவர் கூட எங்கெங்கெல்லாம் அந்த ஜோக்கர் போகிறாரோ பாத யாத்திரை, அந்த ஜோக்கருக்கு அவருக்கு பாதுகாப்பு நீங்கள் கொடுங்க. சரிதானே? கவர்மெண்ட்லாம் பாதுகாப்பு கொடுத்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. கவர்மெண்ட் பாதுகாப்பு அப்படியே பிரியாணி போட்டால் ஓடி போயிடுவாங்க போலீஸ்காரங்க. அப்படி அப்படி தான் அமீர் மஹால் அப்படி தான் நடந்தது. ராஜீவ்காந்தி வந்தார் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி. பிரியாணி பிரியாணினாங்க, ஒரு போலீஸ்காரங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ராஜீவ்காந்தி ஐம்பது உட்காந்து இருபது பேர் தான் அவர் ரூமில் இருக்கணும், ஐம்பது பேர் அவர் மேலே விழுந்து அமுக்கிக்கிட்டு பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் நீங்கள் அவங்களெல்லாம் நம்பாதுங்க ஐயா. நீங்களே உங்கள் பெரிய பெரும் படையை கொண்டு போய் வச்சு அவரை காப்பாற்றுங்க. யார்? ராகுல் காந்தியை காப்பாற்றி அடுத்த பிரதமர் ஆகுங்க. ஜெய்ஹிந்த்.